தமிழ்நாட்டில் உள்ள கிராமங்களில் ஒரு வாரத்தில் நூற்று எழுபத்து நான்கு பேர் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுள்ளனர். உலக அளவில் இதய நோய் காரணமாக உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இளம் வயதினருக்கும் இதய நோய் பாதிப்பு அதிகரித்து திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பதும் அதிகரித்து வருகிறது. மாரடைப்பு ஏற்படும் போது முதல் ஒரு மணி நேரத்தில் சிகிச்சை பெறுவது உயிரிழப்பை தடுக்கும். எனவேதான் தமிழ்நாட்டில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இதயம் காப்போம் திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அரசு செயல்படுத்தி வருகிறது. மாரடைப்புடன் வருவோருக்கு அதை தடுக்கும் வகையில் ஆஸ்பிரின் ஒன் பிப்டி எம்ஜி இரண்டு மாத்திரைகள், குளோபிடோக்ரல் செவன்டி ஃபைவ் எம்ஜி நான்கு மாத்திரைகள், அட்டோர்வாஸ்டாட்டின் டென் எம்ஜி எட்டு மாத்திரைகள் என பதினான்கு மாத்திரைகள் வழங்கப்படுகின்றன. இத்திட்டத்தில் கடந்த ஒரு வாரத்தில் கிராமப்புறங்களில் மட்டும் நூற்று எழுபத்து நான்கு பேர் சிகிச்சை பெற்றுள்ளனர். உணவு முறை போன்ற காரணங்களால் இதய நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுவதாக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். இதற்காக தமிழ்நாட்டில் பிரத்யேகமாக தொடங்கப்பட்ட இதயம் காப்போம் திட்டத்தில் இதுவரை பதினைந்தாயிரத்து பத்தொன்பது பேர் பயனடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். முதலுதவி சிகிச்சை பெற்ற பிறகு மேல் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்படுபவர்களில் தொன்னூறு சதவீதம் பேர் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.